Mind blowing Vellore.
Vellore மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள செல்லியம்மன் ஆலயத்தில் இன்று நூறு பக்தர்கள் வரவழைக்கப்பட்டனர். அதாவது இந்து சமய அறநிலையத்துறையால் தமிழக அரசு அறிவிப்பின்படி அரசு நிதி உதவியுடன் பக்தர்கள் எளிதில் கட்டணமின்றி தரிசித்து இறையருள் பெறும் வகையில் அறுபடை வீடு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு உள்ளது. இந்நிலையில் இன்று வேலூர் இணை ஆணையர் மண்டலத்தில் உள்ள வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் ஆகிய நான்கு மாவட்டங்களிலிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தகுதி வாய்ந்தோர் தேர்வு செய்யப்பட்டு இரண்டாம் கட்டமாக நூறு பயனாளிகளை திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை தலைமையிடமாக கொண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வரை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலும், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலும், அருள்மிகு சோலைமலை முருகன் திருக்கோயிலும், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலும், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் மற்றும் சுவாமிமலைக்கு பக்தர்களை வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், வேலூர் மாநகர மேயர் சுஜாதா ஆனந்த், இணை ஆணையர் அனிதா, செயல் அலுவலர் மல்லிகா, ஆய்வாளர் செண்பகம், ஆய்வாளர் பாரி, உதவி ஆய்வாளர் சங்கர், அறநிலையத்துறை உறுப்பினர்கள் நீதி அருணாச்சலம் மற்றும் சுகுமார் மற்றும் பலர் இருந்தனர். மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தனர்.
அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. ஆண்டுதோறும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த ஆண்டு தமிழக முதலமைச்சர் ஆன்மீக பயணம் இலவசமாக முதியோர்களுக்காக அறுபதிலிருந்து எழுபது வரைக்கும் முதியோர்களுக்காக ஆன்மீக பயணம், காசி யாத்திரை, அறுபடை வீடு, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வழிபாடு, அம்மன் வழிபாடு, இப்படி பல ஆலயங்களுக்கு அழைத்து சென்று இலவசமாகவே தரிசனம் காட்டு காட்டுவித்து இலவசமான உணவு, பஸ் அனைத்தும் செய்து கொடுக்கின்ற இந்த தமிழக அரசுக்கு அரசு ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் வேலூர் வேலூர் இணையாளர் இணையாளர் அம்மையார் அவர்களுக்கும் இந்த அடியவர்கள் சார்பாக கொடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்பு எப்பவுமே கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள்லாம் வயசாகி போயிட்டோம். இப்போ பசங்கிட்ட கேட்டோம்னா இப்போ இப்போ வேலை இப்போ உனக்கு வீட்டில் இருப்பான்னுவா. இப்போ கவர்மெண்ட்டு அழைச்சும் போது இப்போ கவர்மெண்ட்டு பிள்ளை மாதிரி எ- எங்களை பிள்ளை பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்கிறாங்க. கவர்மெண்ட்டு எங்களை அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டு எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆன்மீக பயணம் சிறப்பாக அமைய நெஞ்சக்கணகல்லு நகிந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கிய சேர் செஞ்சொல் புனை மாடை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அடியேன் ஆற்காடு சி முரளி ஓதுவாமூர்த்திகள் ஆற்காடு உண்ணாமலை உடனுறை அருணாசலேஸ்வரர் ஆலயத்திலும் ஆற்காடு தோப்புக்கானா அன்னபுரின் உடனை கங்காதரேஸ்வரர் ஆலயத்திலும் ஓதுவராக உள்ளேன். முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக தேவாரம் பாடுகின்றேன். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. இந்த இந்த பயணம் வெற்றிகரமாக சிறப்பாக நடந்து முடிய வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கின்றோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு, ஆறுபடை வீடு முருகனுக்கு, திருப்பரங்கு திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ஓம் முருகா முருகா. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழு போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இந்த நெடிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான குன்றிலுரை லுறவர்கந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்து நிருதாணி ரிஞ்சு மடியாரி கைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன் மயில் மேல மருந்து அலைவாயு கந்த பெருமாளே. சொல் விளக்கம். விரல் மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்வாழி சிந்த ஐந்து மலர் பாடங்களையும் செலுத்த வானிலிருந்து மீது வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற தீ போல வீசி பொருந்த வினை மாத தங்கம் வசை கூற வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவான குன்றில் உரை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட பள்ளி போன்ற ஏழை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப மயல் தீர கொடிய துன்ப விரக மயக்கம் தீர குளிர் மாலை என்ற குளிர்ந்த மாலை பொழுதினிலே அணி மாலை தந்து நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா. வழிமானு கந்த இறையோ இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவப்பூரா மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலை மாவு சிந்த கிரலஞ்ச மலையும் மாமரமும் வீழ்ந்து பரவும் அலைவேலை என்று அலைக்கடல் கொந்தளித்து அஞ்சவும் வடிவேலை இந்த அதிதீரா கூறிய வேலை வீசிய அதிதீரனே. அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன் இருத்தாள் இறைஞ்சும் உனது இருத்தாள்களையும் வணங்கும் அடியார் இடைஞ்சல் கலைவோனே அடியார்களின் துயரை கலைப்பவனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே திருச்செந்தூரில் மகிழ்ந்த மரும் பெருமாளே.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.